ஹாய் ஹலோ மக்களே, காப்போம் silambam, கற்போம் silambam. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம தலைவாரல் சுற்று பத்தி பார்க்க போறோம். சிலம்பத்தோட அடிப்படை சுற்றுகள்ல தலைவாரல் சுற்று வந்து ரொம்பவும் முக்கியமான ஒரு சுற்று. அந்த தலைவாரல் சுற்று எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கம்பை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜான் விட்டு பிடிக்கிறோம். வலது கையை, இடது கையை வந்து அதுக்கு மேல வந்து கிரிப் பண்ணிக்கிறோம். இந்த பிடிக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா சம்பிட்டி பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சம்பிட்டி பிடினா, சம்பிட்டி வந்து அடிப்பாங்கல்ல, சுத்தியல் ஹேமரை வந்து இப்படி பிடிச்சி மேல இருந்து தூக்கி அடிப்பாங்க. ஸோ அதனால வந்து சம்பிட்டி பிடின்னு சொல்லுவாங்க. அதே கையை இப்படி மாத்தி இப்படி பிடிச்சாங்கன்னா இந்த பிடிக்கு பேர் வந்து நிலைப்பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சம்பிட்டி பிடியை வந்து நான் இப்படி பிடிக்கிறேன், ஓகேவா? இந்த சம்பிட்டி பிடி பிடிச்சிட்டு கொம்பு வந்து நுனிக்கொம்பு, இங்க உள்ளது வந்து நுனிக்கொம்பு, இது வந்து அடிக்கம்பு. அடிக்கம்புல தான் நம்ம வந்து கையை ஹோல்ட் பண்ணுவோம், கிரிப் பண்ணுவோம். ரைட் ஹேண்ட் இங்க பிடிச்சிட்டேன், அப்புறமா லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஆப்போசிட் கிரிப். இப்போ கையை வந்து இப்படி பிடிச்சி நான் இப்படி நிற்கிறேன். இப்போ பாருங்க, இந்த நுனிக்கொம்பு வந்து மேலே இருக்கு, ஓகேவா? இது அப்படியே கீழே வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ மேலே இருக்கு, கீழே இருக்கு. இது நல்லா இந்த ரொட்டேஷன் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த பேசிக் வந்து இங்க மேல இருந்து கிளாக் மாதிரி கடிகாரம் மாதிரி இப்படி பண்ண பழகிக்கணும் நம்ம ஃபர்ஸ்ட், சரியா? அப்புறமா கொம்பை மேலே வச்சிடணும். நுனி கொம்பு மேலே பார்த்த மாதிரி வச்சுட்டு இந்த கொம்பை கீழே எடுத்து இப்போ அப்படியே பின்னாடி ஒரு சுத்து. நான் இது பின்பக்கமா காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் முன்பக்கம் செஞ்சிடறேன். ஒன், அப்படியே கையை தூக்கி தலைக்கு மேலே எடுத்து பின்னாடி ஒரு சுத்து. இது பேக் சைட்ல காட்டுறேன் பாருங்க. இந்த சுத்து வந்து ஏன் தலைவாரல் சுற்று அப்படின்னு சொல்றோம்னா, தலையை வந்து நம்ம வாடுற மாதிரி இந்த கையில நம்ம வந்து சீப்பால வாடுறதா நினைச்சுக்கணும். ஸோ அதனாலதான் இந்த பாருங்க, இது சீப்புல வாடுற மாதிரி தலை வாடுறதுனால தலைவாரல் சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தலை சுற்று, முதுகு சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? முதுகு இடை சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஃபர்ஸ்ட் சமநிலையில நின்று பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நான் இதே சுற்றை வந்து இப்போ வந்து நான் காட்டு கொம்புல செஞ்சேன். இப்போ வந்து உங்களுக்கு பெரம்பு கொம்புல செஞ்சு காட்டுறேன் பாருங்க. கொம்பு வந்து நம்ம தாழ் முதல் நெற்றி பொட்டு வரைக்கும் இருக்கணும் பாருங்க. இப்போ வந்து ஒரு ஜான் விட்டு பிடிச்சிட்டேன். வலது கையை இடது கையை ஆப்போசிட் கிரிப் பிடிச்சிட்டேன், நேரா இருக்கு. நுனி கொம்பு மேலே வச்சு பொறுமையா கை நல்லா மேலே தூக்கிக்கோங்க. இது பாருங்க, அப்படியே ஹோல். திருப்பி பாருங்க, அவ்வளோதாங்க. இதே வந்து நம்ம இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும் நின்று. இதே சைடில் காட்டணும் பாருங்க, பேக் சைடு. இந்த சுத்த மூவிங்ல வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆ மூவிங்ல போடும்போது நிலங்குன்னு சொல்லுவாங்க. காலை வந்து கத்திரி, இந்த கத்திரிக்கோல் மாதிரி வச்சு இப்படி மூவ் பண்ணணும். ஒன் டூ. இந்த சைடு வரும்போது ரைட் லெக் ஒன் டூ. இந்த லெக்கை பாருங்க, சமநிலையில் நிற்கிறேன். நான் வந்து ரைட் சைடு போக போறேன்னா என்னோட லெஃப்ட் லெக்கை வந்து கிராஸ் பண்ணி பேக்ல ஒன். இப்போ ரைட் லெக்கை பிரிக்கணும். திருப்பி லெஃப்ட் லெக்கை உள்ள வச்சு ரைட் லெக்கை பிரிக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு போக போறேன்னா ரைட் லெக் ஒன் டூ.
ஒன் டூ, அவ்வளவுதான். இதே மூவிங்ல இந்த சுத்தோட செய்யறேன் பாருங்க. One two one two one two one two. இதே வேகமா செய்யறேன் பாருங்க.
வேகமாக செய்யும்போது என் காலை பாருங்கள், சைடில் வந்து ஒன் டூ த்ரீ ஜம்ப் பண்ணுறேன், திருப்பி ஒன் டூ த்ரீ ஜம்ப்பு. இது வந்து பண்ணும்போது நல்லா பாருங்கள். இந்த ஜம்ப்பு போடும்போது அலங்கார சுற்றுக்குமே நல்லாயிருக்கும். இதில் வந்து போர் வரிசையும் இருக்குது. போர் வரிசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகுக்கு வர அடியை வந்து கட்டுறது, முன்னாடி வர குத்தையும் பின்னாடி வர குத்தையும் வந்து நம்ம பிளாக் பண்ணுறது, நம்ம டிஃபைன் பண்ணி அவங்கள வந்து அட்டாக் பண்ணுறது. இதை வந்து பிளாக் பண்ணி அறுப்பு போட்டு திருப்பி நம்ம அடிக்கலாம். ஸோ நல்லா பாருங்கள், முன்னாடி தடுத்து பின்னாடியும் தடுத்து எதிராளி வந்து தாக்கி எகிரி அடிக்க முடியும். ஸோ இதை பயன்படுத்தி நம்ம போர் silambam வந்து செய்யலாம்.
இதே சுத்தை பயன்படுத்தி நம்ம வந்து பார்த்தோம்னா அப்படியே சென்டரா நடுக்கொம்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து நுனிக்கொம்பு, இது வந்து அடிக்கொம்பு. நடுவில் பிடிச்சா நடுக்கொம்பு. நடுக்கொம்பு வந்து பாத்தீங்கன்னா அலங்கார சிலம்பத்துல வரும். இந்த தலைவார சுற்று வந்து போர் சிலம்பத்துக்குமே யூஸ் பண்ணலாம், அலங்கார சிலம்பத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இதை வந்து நான் இப்போ லைட்டா பண்ணி காட்டுறேன் பாருங்க. இது வந்து நடுக்கொம்பு பதிவு வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒரு பதிவில் வந்து போடுறேன். இந்த தலைவாரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக போட்டது. இது வந்து இண்டிவிஜுவல் சொல்லுவாங்க, தனித்திறமை சொல்லுவாங்க. போட்டிக்கான தனித்திறமையில நெடுங்கம்பு வரிசையில் வந்து தலைவாரல் சுற்றுக்கு அதுக்கான மதிப்பெண்ணே தனியாக இருக்குது. தலைவாரல் சுற்று போடும்போது மதிப்பெண் வந்து தருவாங்க. ஸோ அதனால வந்து மாணவர்கள் வந்து இதை பயிற்சி பண்ணிங்கன்னா பார்க்க அழகாகவும் இருக்கும். இதில் வந்து போருக்கான தேவையான நுணுக்கமும் இருக்குது. இது வந்து இப்படி கட்டுறது, முன்னாடி வந்து எதிராளி நம்ம குத்தும் போது அப்படி தள்ளி பின்னாடி வர எதிராளியே கட்டவும் செய்யலாம். அப்போ வந்து இந்த குத்தை பழகிறதுக்காக கைக்கு வணங்கணும். இந்த குத்தை தள்ளி விட்டு அறுப்பு வரும். ஸோ ஓகேவா? இங்கே வர அடியை கட்டுறது, பின்னாடி வர அடியும் கட்டி அறுப்பு போடுறது. ஸோ அதுக்காகலாம் இதை பயன்படுத்துவாங்க. இந்த நடுக்கொம்பு வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக அதுக்கான பதிவும் போடுறேன். சிலம்பத்தை பற்றி தகவலை வந்து நம்ம சேனலில் வந்து போட்டுட்டு வரோம். எதனா டவுட் இருந்தால் உங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மேலும் சிலம்பத்தை பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க silamban Kuthbudeen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.